Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு விசுவாசிகள் பலவிதமான உபத்திரவங்கள், பாடுகள் வழியா, பிரச்சனைகளின் வழியா கடந்து போறதுனால அவங்களுடைய உணர்வுகளே எப்படி மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறையான உணர்வுகளால் அதை சந்தித்து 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 அந்த பழைய அந்த எதிர்மறையான உணர்வுகளை மட்டும்தான் அவங்களால நம்ப முடியுதுங்க. ஆனால் பழகின அந்த எதிர்மறையான உணர்வுகளை நீங்கள் நோக்கி பார்க்காம நீங்கள் தேவ தயவை நோக்கி போகணுங்க. அதாவது விசுவாசிகளுடைய போராட்டம் எங்கே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பழகிய அந்த எதிர்மறையான உணர்வுகளாகிய பயம், வேதனை, துக்கம், கோபம், தவிப்பு, அந்த இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பற்ற தன்மை, அப்புறம் இன்ஃபீரியாரிட்டி, அதாவது தன்னைத்தானே குறைவாய் மதிப்பிடுதல், அப்புறம் சுயபரிதாபம், சந்தேகம், வெறுப்பு, குற்ற உணர்வு, ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறது, அவங்க மட்டும் நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறாங்களே, நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறது, இப்படிப்பட்டதான இந்த எதிர்மறை உணர்வுகளால் ஒரு புயல் மாதிரி இந்த எதிர்மறை உணர்வுகள் அவங்களுக்குள்ள மோதி மோதி என்ன ஆகுதுங்க, அதுலேயே பழக்கப்பட்டு அதையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, ஓகே, இன்றைய தினத்தோடைய இந்த டீச்சிங்குடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எதிர்மறை உணர்வுகள்லையோ அல்லது உங்களுக்கு பழகிப்போன அந்த உணர்வுகள்லையோ நீங்க சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நீங்க ஆண்டவருடைய தயவை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக, அதை கண்டறியக்கூடியவர்களாக, அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றவங்களா நீங்க இருக்கணுங்க. அந்த தேவ தயவுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்றவங்களா நீங்க இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் மிகுந்ததாக மாறிடும். அதை குறித்து தான் இன்றைய தினத்துல நாம பார்க்க போறோம். எப்படி இந்த எதிர்மறை உணர்வுகளை மேற்கொண்டு நாம் அந்த தேவ தயவுக்குள் நுழைந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பது அப்படிங்கிறத குறித்து நாம பார்க்க போறோம். சரி, நாசரேத்து ஊர் ஜனங்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஜனங்கள் இயேசுவை தங்களுக்கு பழக்கமான ஒருத்தரா பார்த்தாங்க. ஏன்னா அந்த நாசரேத்துல தான் அவரு பிறந்து வளர்ந்தாரு. லூக்காவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்காம் வசனம் வரையிலும் அந்த சம்பவத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். சரி, ஓகே, இதை நான் அப்படியே சுருக்கமா சொல்லிடுறோம். இயேசு என்ன பண்ணாரு, தான் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்தாருங்க. அங்க வந்து அவர் ஜெப ஆலயத்துல அவர் பிரவேசித்து அங்க பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை அவர் இடத்துல கொடுக்கறாங்க. அப்ப அவர் அதை எடுத்து அவர் வாசிக்கிறார். வாசித்து அந்த புத்தகத்தை மூடி வைக்கிறார். நிறைய வசனங்கள் அது கடையில வருது, அதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணி போறேன். அப்போ அவர் அவங்களோட பேச தொடங்கி, உங்க காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. இப்ப இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பாக்குறோம், எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுக்கறாங்க.
கொடுத்துட்டு அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியமாய் போய், இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்கங்க. அப்ப இயேசு அவங்கள பார்த்து சொல்றாரு இருபத்தி மூணாம் வசனத்துல, வைத்தியனே உன்னைத்தானே குணமாக்கிக்கொள் என்கிற பழமொழியை சொல்லி, நாங்கள் கேள்விப்பட்டபடி கப்பர்நகூமில் உன்னால் செய்யப்பட்ட கிரியைகள் எவைகளோ அவைகளை உன் ஊராகிய இவ்விடத்திலும் செய் என்று நீங்கள் என்னுடன் சொல்லுவீர்கள் என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது கப்பர்நகூம்ல நீங்க நிறைய அற்புதத்தை செஞ்சீங்க, அதே அற்புதத்தை நீங்க பிறந்த இந்த ஊர்லயும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருபத்தி நாலுல பாருங்க, ஆனாலும் தீர்க்கதரிசி ஒருவனும் தன் ஊரிலே அங்கீகரிக்கப்பட மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சரி, இப்போ இந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இயேசுவை தங்கள் ஊர்க்காரர், தாங்கள் பழகினவர் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்படி இயேசுவை பழகினவராய் பார்க்கிற போது அவருடைய தயவை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு அவங்க மறுக்கிறார்கள். அந்த ஊர்ல அவரால் அற்புத அடையாளங்களை ஏராளமாய் மற்ற இடங்கள்ல செய்த மாதிரி அவர்னால செய்ய முடியல. அது மாதிரி இயேசுவை நான் சின்னதுல இருந்து வழிபடுறேன், அல்லது பத்து வருஷமா வழிபடுறேன், இருபது வருஷமா வழிபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை பழகியவராக பார்க்கும்போது அவருடைய தயவை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நம்ம மறுக்கிறோங்க. அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியறதில்ல. பாருங்களேன், புதிதாய் இயேசுவின் இடத்துல ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வேறு ஒரு புறஜாதி மார்க்கத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு வருகிறார் அப்படிங்கும்போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, வந்த உடனேயே அவருக்கு அற்புதங்கள் ஏராளமாய் நடக்குது. ஏன் அவருக்கு அப்படி ஏராளமாய் அற்புதம் நடக்குதுன்னா, இயேசுவை அவர் அவருடைய தயவை பெற்றுக்கொள்ளுகிற விதத்தில் விசுவாசத்தோடு கூட பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது அவர் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார். அதே நபர் சில ஆண்டுகள் போனதுக்கு அப்புறம் ஆரம்பத்தில் அவருக்கு நடந்த அற்புத அடையாளங்கள் இப்போ அவருடைய வாழ்க்கையில நடக்கிறதில்ல. ஏன்னா இப்ப இயேசு பழகி போயிட்டார் அவருக்கு. அப்ப இயேசுவை பழகின நபராக அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இப்ப சாதாரணமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ சில விசுவாசிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெளியில இருக்கக்கூடிய விசுவாசிகள் எல்லாம் பயங்கர ஆச்சரியமாய் சில ஊழியக்காரங்களை பார்ப்பாங்க. ஆனா அவங்க சபையில இருக்கக்கூடிய விசுவாசிகள் நம்ம பாஸ்டர் தானே அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அங்க என்ன நடக்காது, அவங்க வாழ்க்கையில பெரிய காரியங்கள் நடக்குதோ இல்லையோ, வெளியில இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புத அடையாளங்கள் நடக்கும். அப்போ நீங்க ஒரு ஊழியக்காரரையோ ஒரு தீர்க்கதரிசியையோ இயேசு கிறிஸ்துவையோ பழகிய நபராக பார்க்கும்போது நீங்க ஆண்டவருடைய தயவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி தான் பைபிளை படிக்கும்போது நாம பல வருடம் வேதத்தை வாசிக்கிறோம். அப்படி பல வருடமாக வேதத்தை வாசிக்கும் போது வசனங்கள் எல்லாம் பழகின வசனமா போயிடும். சிலர் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வசனம் தானே அப்படின்ட்டு அப்படியே வசனத்தை வாசிக்கும் போது அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை, ஒவ்வொரு முறை வசனத்தை வாசிக்கிற போதும் அதை முதல் முறை வாசிக்கிறதை போல நீங்க என்ன பண்ணணுங்க, அதை உற்று கவனித்து நீங்க முழு தியானத்தோடு முழு இருதயத்தோடு கூட நீங்க அந்த வசனத்தை நீங்க வாசிக்கணும். வசனத்தை பழகினதா நினைச்சு நீங்க வாசிக்கும் போது அந்த வசனத்திலிருந்து நீங்க வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ள முடியாது. வெளிப்பாடுதான் உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும். அதுக்கு பதிலா நீங்க வசன அறிவை மட்டும் வச்சிருந்தீங்கன்னா அந்த வசன அறிவினால் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் வர முடியாது. அதே மாதிரிதான் ஜெபம் இருக்குது பார்த்தீங்களா? ஜெபிக்கும் போது ஜெபத்தை ஒரு பழக்கமான ஒரு ஜெபமா ரொட்டீனா ஒரு பத்து பாயிண்ட் ப்ரேயர் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அந்த பாயிண்ட்டையே திரும்ப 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 ஒரே மாதிரியா நாம ஜெபிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஜெபம் பழகினதா இருக்கும். அந்த ஜெபத்தை நீங்க விசுவாசத்தோடு கூட செய்ய முடியாது. அதுவே நீங்க பரிசுத்த ஆவியின் ஏவுதலோடு ஆவியில் நிறைந்த அந்த பாயிண்ட்ஸுக்காக நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஜெபிக்கிற அந்த பத்து பாயிண்ட்டும் அது பழைய பாயிண்ட் தான். ஆனா ஒவ்வொரு முறையும் ஆவியினால் ஏவப்பட்டு நீங்க ஜெபிக்கிற போது புதிய புதிய வெளிப்பாடுகளோடு கூட நீங்க ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த வெளிப்பாடுகள் உங்களுக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணும். அந்த விசுவாசத்தை பெருக பண்றதுனால நீங்க என்ன பண்ணிடுவீங்க, அங்க நீங்க விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது அங்க காட்ஸ் ஃபேவர் எழும்புது. அப்போ உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளங்கள் நடக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது பழகின உணர்வு அல்லது பரிச்சயம் தேவ உணர்வை காண முடியாதபடி உங்க கண்களை குருடாக்கிருங்க. அதனால இந்த பழகின உணர்வோடு அல்லது பரிச்சயத்தோடு நீங்க பார்க்க கூடாதுங்க. இயேசு அவர் தன்னுடைய சொந்த ஊராகிய நாசரேத்துல அவர் ஊழியம் செய்கிறார். அப்போ ஜனங்களால என்ன பண்ண முடியல அப்படின்னா அவரிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா இயேசு அவங்களுக்கு பழகினவராக காணப்பட்டார். அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க யோசேப்பின் குமாரன் அல்லவா அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்க தேவ வல்லமை அவர்களை தொடுவதையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கடந்து வருகிறதையும் விடுதலையையும் சுகத்தையும் அற்புதங்களையும் அவங்க பெற்றுக்கொள்ளுகிற அந்த தருணத்தை அவர்கள் இழந்து போய்விட்டார்கள். அதனால நம்ம ஒவ்வொரு முறையும் ஆண்டவரிடத்தில் கடந்து போகிற போது பழக்கப்பட்ட தேவன் தானே, பழக்கப்பட்ட வசனம் தானே அப்படிங்கிற அந்த பழக்கப்பட்ட உணர்வோடு கூட நாம கடந்து போகக்கூடாது. சரி, ஓகே, இதுல இருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன அப்படின்னா, அந்த பழ பழகின உணர்வு அப்படிங்கிறது என்ன பண்ணிரும் அப்படின்னா தேவ தயவை தடுத்து விடுங்க. நீங்க என்ன உணர்வை உணர்கிறீர்களோ அந்த உணர்வுகள் தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்குது. இங்க லூக்காவின் புத்தகம் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வரக்கூடிய அட்டனிசோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரேக்க வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நோக்கமாயிருந்தது அப்படின்னு தமிழ்ல இருக்குது. அந்த அட்டனிசோ நோக்கமாயிருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு ஒரு அழுத்தமான ஆழமான உணர்ச்சி பூர்வமான உணர்ச்சிகளால் ஆளப்பட்ட ஒரு பார்வை பார்த்தார்கள் அப்படின்னு அர்த்தங்க. லூக்காவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல பார்க்கிறோம். ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாய் இருந்தது. அதாவது ஜெப ஆலயத்தில் இருந்த எல்லாருடைய கண்களும் அவர்கள் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம், அவங்க உணர்வுகள் எல்லாம், இவர் யோசேப்பின் குமாரன் தானே, நம்ம ஊர்க்காரர் தானே அப்படிங்கிற அந்த உணர்வோடு கூட அவர்களுடைய கவனம் முழுவதும் நம்ம ஊர்க்காரரு, நமக்கு தெரிஞ்சவர், ஃபெமிலியர் ஆனவர் அப்படிங்கிற க எண்ணத்தோடு அந்த உணர்வுகளோடு பார்த்ததுனால அந்த உணர்வுகளால் ஆளப்பட்டு நாம பார்த்த நம்ம ஊர்க்காரராகிய யோசேப்பின் மகன் அப்படின்னு பார்த்ததுனால அவர்களுடைய உணர்வு அவங்களுக்கு பழகிய ஒரு நபரை குறித்ததா இருந்தது. அப்படி பழகிய உணர்வு என்ன பண்ணிருச்சு அப்படின்னா அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு தடையா இருந்தது. அதே மாதிரிதான் நீங்க எந்த பழகிய எதிர்மறை உணர்வுகளால நீங்க ஆளப்படுறீங்களோ அதை நோக்கி தான் நீங்க நகர்றீங்க. உங்களுடைய வாழ்க்கையில பயங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், உங்க வாழ்க்கையில தவிப்புகளும் சஞ்சலங்களும் இருக்கலாம். அப்போ இந்த உணர்வுகளெல்லாம் நமக்கு பழக்கப்பட்ட உணர்வு. இந்த பழக்கப்பட்ட உணர்வினால் ஆளப்படுகிற போது ஃபேவர்ங்கிற அந்த தேவ தயவுங்கிற அந்த புதிய உணர்வை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியறது இல்லை. ஆனா நீங்க அந்த தயவு என்கிற புதிய உணர்வினால் நீங்கள் பழக்கப்படாத உணர்வினால் நீங்கள் ஆளப்படுகிறவர்களாய் இருக்கணும். உங்க கவனம் உங்க திசையை தீர்மானிக்கக்கூடியதா இருக்குதுங்க. உங்கள் நீங்கள் நீங்கள் கடந்து போகக்கூடிய ஆசீர்வாதத்தின் திசையை நீங்க எதிர்மறை உணர்வுகளை கவனிக்கிறீர்களா, இல்லை நீங்க ஆண்டவருடைய அந்த தயவு என்கிற நீங்கள் இதுவரை அனுபவித்திராத அந்த உணர்வை நோக்கி பார்க்கிறீர்களாங்கிறத பொறுத்து தான் உங்க ஆசீர்வாதமே அது அமைஞ்சிருக்குதுங்க. சரி, ஓகே. ஜனங்கள் எப்பவும் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பழக்கமான அந்த வலிகள், வேதனைகள், அவங்களுக்கு காணப்படுகிற அந்த எதிர்மறை உணர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொம்ப விரும்புறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த எதிர்மறை உணர்வுகளாகிய பிரச்சனை போராட்டங்கள் சார்ந்த அந்த உணர்வுகளையே அவங்க அதை விரும்புறதுனால அவங்க பரிச்சயமே இல்லாத அந்த புதிய உணர்வான தேவ தயவை மறுத்தர்றாங்க. நாம பெரும்பாலும் பயம், பதட்டம் அல்லது விரக்தி, கவலை இந்த மாதிரிய உணர்ச்சிகளை நாம பிடிச்சுக்கிறோம். ஏன்னா அது நார்மலா நமக்கு தெரியுது, அதனால நாம அதை பிடிச்சுக்கிறோம். வாழ்க்கை அமைதியா இருக்கும்போது கவலைப்படுறதுக்கு வேற ஒரு விஷயமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறதுக்கான விஷயத்தை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஏன்னா அமைதியும் சமாதானமும் அவங்களுக்கு பழக்கமில்லாத விஷயமா காணப்படுதுங்க. அவங்க எப்பவும் கூக்குரலுக்கு இடையில, போராட்டத்துக்கு இடையில, கண்ணீருக்கு இடையில, வேதனைக்கு இடையில, இதுக்கிடையிலேயே வாழ்ந்து வாழ்ந்து அந்த சமாதானமும் அமைதியும் அவங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒரு உணர்ச்சியா காணப்படுதுங்க. அந்த உணர்வை அவங்க ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு அவங்களுடைய மனம் மறுக்கிறது. ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பார்க்கிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்ளுவீர். பாருங்களேன், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன், அவரையும் அவருடைய தயவையும் அவருடைய கிருபையையும் நீங்க அந்த அது சார்ந்த உணர்வுகளை பற்றி கொள்ள வேண்டும். அந்த உணர்வுகள் எப்படி வரும்? வாக்குத்தத்தங்கள், வசனங்கள், ரேமா வார்த்தைகளின் மூலமாகத்தான் உங்களுக்கு என்ன வருங்க, அந்த அவரை சார்ந்த உணர்வுகள் உங்களுக்குள்ள வரும். அந்த நேர்மறையான விசுவாச உணர்வுகள் உங்களுக்குள்ள வரும். அந்த உணர்வுகளை நீங்க பற்றி கொண்ட மனதையுடையவர்களாய் இருக்கும்போது அவரையே விசுவாசிக்க ஆரம்பிக்கிறீர்கள், அவருடைய வார்த்தையையே விசுவாசிக்க ஆரம்பிக்கிறீர்கள். அப்படி விசுவாசிக்கிற போது அவர் உங்களை பூரண சமாதானத்தோடு உங்களை காத்து கொள்ளுகிறதை நீங்க பார்க்க முடியும். சரி, பயம் உங்களுக்குள்ள நுழையும் போது ஆண்டவர் தரக்கூடிய சமாதானத்தை நாம நிராகரிச்சு போட்டுறோங்க. அதனால பயத்தை நீங்க அந்த உணர்வுக்கு மேலாக நீங்க எழும்பி நின்று அதை மேற்கொண்டு தேவ சமாதானம் என்கிற அந்த உணர்வை அனுபவிக்க நீங்க பழகணும். சரி, ஆண்டவருடைய அந்த தயவு அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு அருளப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய அனுக்கிரகம் இப்பொழுதே உங்களுக்கு காணப்படுகிறது. லூக்காவின் புத்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல பார்க்கிறோம். அப்பொழுது அவர் அவர்களோட பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று அப்படின்னு சொல்றாருங்க. இன்றைக்கே உங்கள் வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிற்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் எதை குறித்து சொல்லுகிறார்னா, பத்தொன்பதாம் வசனத்துல அவர் வாசிச்சிருந்தார். என்னன்னு வாசிச்சிருந்தார்னா, கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு அப்படின்னு இருக்குங்க. கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசங் பிரசித்தப்படுத்த நான் வந்திருக்கிறேன், அந்த அனுக்கிரக வருஷமானது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவர் பிரசங்கிக்கிறாருங்க. அப்போ அந்த அனுக்கிரகம் அவர்களுக்கு அவர் வாழ்ந்த நாட்களில் இருந்த அந்த நாசரேத்தூராருக்கு என்ன இருந்ததுங்க, அந்த அனுக்கிரக வருஷம்ங்கிறது அவர் வாழ்ந்த அந்த நாட்கள் தான். ஆனா அந்த நாட்களை அவர்கள் அள்ள தட்டி போட்டு விட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஃபெமிலியரான ஜீசஸ் அப்படிங்கிற அந்த உணர்வு. ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இன்றைய தினத்துல நான் உங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக நான் உங்களை பார்த்து பேசுகிறேன்.
இது உங்களுக்கான அனுக்கிரக காலம். நான் உங்களுக்கு அவர் சேவை கொடுக்கிறதை நீங்க பார்க்க போறீங்க. எதிர்மறை உங்களுக்கு பழகி போன அந்த எதிர்மறை உணர்வுகள், அது தோல்வியாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனைகளாக இருக்கலாம், திருமணம் ஆகவில்லையே என்கிற பிரச்சனையா இருக்கலாம், வேலை கிடைக்கலையேங்கிற பிரச்சனையா இருக்கலாம், குடும்பம் ரட்சிக்கப்படவில்லையே என்கிற பிரச்சனையா இருக்கலாம், ஊழியம் வளரவில்லையே என்கிற பிரச்சனையா இருக்கலாம். ஆனால் இது உங்களுக்கான அனுக்கிரக காலம். இதுவரை சந்தித்த அந்த எதிர்மறை உணர்வுகளை தள்ளிவிட்டு நீங்க இந்த அனுக்கிரக காலத்துல கர்த்தர் எனக்கு செய்கிறார் என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட நீங்கள் இருக்கிற போது அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிறதையும் இரட்சணிய நாள் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். உங்களுக்கான அனுக்கிரக காலம் இதுதான். இதுதான் உங்களுக்கான இரட்சணிய நாள். ஆண்டவர் இந்த வருடத்துல ஆண்டவர் இந்த வருடத்தை நீங்கள் நன்மையினால் முடிசூட்டிக் கொள்ளத்தக்கதாக, இந்த வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கத்தக்கதாக, இனி வருகிற மாதங்களை நீங்கள் கடக்கிற போது எதிர்மறை உணர்வுகளை மேற்கொண்டு அந்த எதிர்மறையை நீங்கள் நோக்கி பார்க்காமல் நீங்க ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய தயவு, ஆண்டவரை நீங்கள் நோக்கி பார்த்து பழகினவராக பார்க்காமல் நீங்க அவரை நீங்க பார்க்க ஆரம்பிக்கிற போது இது உங்களுக்கு அனுக்கிரக காலமாக மாறுகிறது. இது உங்களுக்கு இரட்சணிய நாளாக மாறுகிறது. ஆண்டவருடைய அந்த தயவு என்பது அது எப்பவோ வரப்போறது இல்லை, அது ஏற்கனவே உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதை குறித்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தேவ தயவுக்கு நீங்க மூன்று விதத்துல நீங்க இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணுங்க. அதுக்கு முதலாவது என்ன செய்யணும்னா, தேவனுடைய அனுகிரகத்தை பற்றினதான அந்த கான்சியஸ்னஸ் உங்களுக்குள்ள இருக்கணுங்க. ஆண்டவருடைய தயவு உங்களை சுற்றிலும் இருக்கிறது அப்படிங்கிறது அதை குறித்து நீங்க கவனிக்க ஆரம்பிக்க வேண்டும். அந்த உணர்வு உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்க அதை கவனிக்காததுனால உங்க ஃபோக்கஸ் ஃபுல்லா எதிர்மறை எண்ணங்கள், உணர்வுகள் மேல இருந்ததுனால என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை சுற்றிலும் அவருடைய தயவு சூழ்ந்திருக்கிறத, கிருபை சூழ்ந்திருக்கிறத நீங்க மறந்து போயிட்டீங்க. அடுத்தது இரண்டாவதாக, நீங்க தேவ தயவோடு கூட கோஆபரேட் பண்ணுங்க. நீங்க ஆண்டவருடைய தயவை, அது அது எனக்கு பழக்கமில்லாத ஒன்று, எதிர்மறை உணர்வுகள் தான் எனக்கு பழக்கமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழக்கமான உணர்வையே வச்சுக்கிட்டு பழகாத உணர்வை நீங்க தள்ளி போடாதீங்க. அது எனக்கு பழக்கமில்லாத உணர்வுன்னு நினைக்காம அந்த காட்ஸ் ஃபேவரை, அந்த தேவ தயவை அதை நீங்க அப்படியே அணைத்து கொள்ளுங்கள். அதுக்கு எதிர்த்து நிக்காதீங்க. அந்த தயவுக்கான பாதையாக நீங்க மாற ஆரம்பிங்க. மற்றவங்களுக்கு அந்த தயவை கொண்டு போகிறவர்களாக நீங்க காணப்படுங்க. உங்கள் மூலமாக தேவ தயவு மற்றவர்களுக்கு கடந்து போகும்படியாக நான் ஆசீர்வதிக்கிறேன். Thank you Lord, thank you Holy Spirit. சரி, நடைமுறையில் பிராக்டிக்கலா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். உங்களுடைய அந்த உணர்வுகளின் கவனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவனத்தை அந்த சவி தவிப்பு, சஞ்சலம், பயம் இதையெல்லாம் விட்டு விசுவாசம் அண்டு தேவ தயவை நோக்கி நீங்க திருப்ப ஆரம்பிங்க. அடுத்தது உங்களுடைய அந்த பழக்கப்பட்டு போனதான அந்த உணர்வுகளின் பழக்கம் என்ன? அடிக்கடி கவலைப்படுறோமா? அடிக்கடி கோபப்படுறோமா? அடிக்கடி நமக்குள் என்ன விதமான உணர்வுகள் வருது? என்ன விதமான அவிசுவாச உணர்வுகள் வருது? கவலைகள் வருது, பயங்கள் வருது, சஞ்சலங்கள் வருது. இதையெல்லாம் நீங்க கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு உங்க கவலைகளையும் பயங்களையும் நீங்க புறம்பே தள்ளுங்க. அதே நேரத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் நான் சொல்லுகிற இந்த வசன இந்த சத்தியத்தை நீங்க அறிக்கை பண்ணிக்கிட்டே இருங்க. நான் தேவ தயவில் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நான் தேவ தயவில் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சரி, அடுத்தது அவருடைய அந்த தேவ தயவு தயவுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. அதே நேரத்துல உங்க வாழ்க்கையில இப்ப என்ன இருக்குதோ இருக்கிற காரியங்களுக்கு நீங்க நன்றி செலுத்த ஆரம்பிங்க. அப்படி நீங்க நன்றி செலுத்தும் போது உங்க உங்களுக்கு தயவுங்கிறது எங்கேயோ வெளியில இல்லாம உங்களுக்குள் இருக்கிறதை, உங்களை சுற்றிலும் இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். சரி, நான் இப்போ முடிக்க போகிறேன். நீங்க உங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் உங்களுக்கு பழக்கப்பட்டதான அந்த எதிர்மறை எண்ணங்களையுமே நோக்கி ஓடிக்கொண்டிருக்காதீங்க. உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த தயவை பார்க்க மறக்காதீங்க. உங்க கவனத்தை விசுவாசத்தின் மீதும் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகளின் மீதும் அவருடைய தயவின் மீதும், அதாவது அவருடைய கிருபையின் மீதும் நீங்க வையுங்க. சரி, இப்போ நீங்க இதை அறிக்கை பண்ணுங்க. நான் தேவனுடைய அனுகிரகத்துடன் இந்த ஆண்டை முடிப்பேன், தேவனுடைய தயவோடு கூட இந்த ஆண்டை முடிப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இப்ப நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, அருமை பிள்ளைகளை உங்க வல்லமையுள்ள கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உங்க அனுகிரகத்தை பார்க்கும்படிக்கு, உங்க தயவை பார்க்கும்படிக்கு எங்க எல்லாருடைய கண்களையும் நீர் திறந்தருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பழைய வேதனைகள் எல்லாவற்றையும் விட்டுவிடும்படியாக ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கான ஒரு வல்லமை எழும்பட்டும் என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை பீறி போட்டு கொண்டிருக்கிற அந்த டார்மெண்டிங் ஸ்பிரிட் எல்லாவற்றையும் இப்பொழுது நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். உணர்வுகளை மேற்கொள்ள முயற்சித்து உணர்வு உணர்வுகளை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்களை உண்டாக்கி கொண்டிருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸையும் நான் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த அரண்கள் உடைக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. ஆண்டவரே, அந்த பயம், கவலை, வேதனை, அவிசுவாசம், துக்கம், ஆண்டவரே அப்பா சுய பரிதாபம், இப்படிப்பட்டதான எல்லா உணர்வுகளையும் அழிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசத்தை நான் கட்டவிழ்கிறேன். கிருபையில் நடக்கட்டும் ஆண்டவரே. பிறருக்காக அந்த தயவ தயவை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பாதையாக அருமை பிள்ளைகள் ஒரு பாலமாக இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.
God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்தின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த ஊழியத்துல விதையுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்துல உங்களுடைய காணிக்கைகள் சின்னதோ பெருசோ மாதந்தோறும் நான் விதைக்கிறேன்னு தீர்மானித்து நீங்க விதைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அபிஷேகமாகவும் விடுதலையாகவும் சுகமாகவும் ஆசீர்வாதங்களாகவும் வெளிப்பாடுகளாகவும் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.